4 வருஷம் அப்புறமா, அதாவது கண்ணால் பார்த்தது காதால் கேட்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு ஆனந்தங்க. ஆமாங்க, அதாவது இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆரவல்லியை நோக்கி கிளம்பிட்டு இருக்கோம். அங்கே என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஸ்பெஷலாக ஒன்றும் சொல்கிறது கிடையாது. ரெட் லைட் ஏரியாவை சந்திக்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், நான் வடக்கானு பாருங்கள், எங்கே பார்த்தாலும் வடக்கானுங்கிறது பெருத்து போயிட்டாங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த ரசப்பூரின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ரசப்பூரிலாம் நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இந்திக்காரன் கொடுக்குற அந்த ரசப்பூரி வந்து ஒரு டேஸ்ட்லாம் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள் பார்ப்போம். எத்தனை பேர் நீங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க, அனுபவம் உண்டு அப்படின்ட்டு. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. ஏன்னா எந்த சமயத்தில் எங்கே வண்டி வரும் அப்படிங்கிறது தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேல பார்த்தீங்கன்னா வண்டி போயிட்டே இருந்தது, வந்துகிட்டே இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நாய்ங்கெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து வண்டியை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தான் போகணும். ஏன்னா நாம் ஹை ஸ்பீடில் போனோம்னு வச்சுக்கோங்க, நாமளாக வந்து 108 வேறு வந்து ஹை ஸ்பீடில் ஏற்றிட்டு போயிடுவான். ஏன்னா அந்த அளவுக்கு நாய்க்கு வந்து சேஃப்டி, அதுக்கு சேஃப்டி ஆயிரும். ஆனால் நமக்கு வந்து சேஃப்டி கிடையாது. என்ன தான் நம்ம எல்லாமே ஹெல்மெட்டு கில்மெட்டு எல்லாத்தையும் மாட்டிட்டு மண்டியில் மாட்டிட்டு சேஃப்டியாக ஸ்பீடாக பறந்து போனாலையும் ஹெல்மெட்டு தனியாக இருக்கும், நாம் ஒரு பக்கம் மூலையில் முட்டிட்டு உட்காந்துருப்போம். அந்த மாதிரி தாங்க. அதாவது இதுக்கு நாய்கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். ஏன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கெல்லாம் வந்து கொஞ்சம் டேஞ்சருங்க பாருங்க, எல்லாம் போலீஸு எல்லாமே. நாம் ஹெல்மெட்டு மாட்டியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹெல்மெட்டு மாட்டாத அப்படி யாரும் ட்ராவல் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், என் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் நீங்கள் ட்ராவல் பண்ணால் 2 பேத்துக்குமே வந்து ஹெல்மெட்டு. ஏன்னா அது வந்து கட்டாயம் அப்படிங்கிறது வந்து அது அவங்க கவர்மெண்ட்டு மட்டும் சொல்லலை, நம்ம உயிருக்கு தான் நம்ம அவங்கள வந்து கட்டாயமாக அது அறிமுறை சொல்கிறேன்னா ஹெல்மெட்டை வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி நம்ம ஹெல்மெட்டை மட்டும் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக, அது ஹை ஸ்பீடாக கிடையாது, அந்த அளவுக்கு நமக்கு ஓட்டுறதுக்கு இது கிடையாது, இன்னும் ட்ரைனிங் கிடையாது. கொஞ்சம் நான் பாட்டு ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த ரெட் லைட்டை சந்திக்கிறது போது என்ன பார்த்தீங்கன்னு கொஞ்சம் படப்படப்பு, கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்கலாம், நீங்களாகட்டும் எல்லாருமே ஆகட்டும். இது என்னென்னு வச்சுக்கோங்களேன், என்னடா இவனுக்கு வந்து பெருசாக வந்து கண்டென்ட்டாக எதுவும் கிடைக்கல போல, இவன் ரெட் லைட் ரெட் லைட் அப்படி சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கேள்வி நான் என்ன சொல்ல ஆசைப்பட்றேன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ நல்ல விஷயங்கள் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனால் பட் அதுக்கெலாம் வந்து பெருசாக வந்து உங்கள் மத்தியில் வந்து வியூஸ் போனதும் கிடையாது, அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸும் உங்ககிட்ட இருந்து எதுவும் கிடைச்சது கிடையாது. அதே வந்து ரெட் லைட்டை பற்றி பேச போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வியூஸும் சரி, அங்கே உள்ள லைக்களும் சரி, கமெண்டும் சரி, எல்லாமே வந்து காமனாக வந்து போயிட்டுருக்கு. அதே மாதிரி இவங்கள பற்றி நான் சொல்லி ஆகணும் என்னென்னா, அவங்கள பற்றி வந்து நான் தாக்கியே வந்து அவங்கள வந்து மீன் பண்ணி அவன் பேச கிடையாது. ஏன்னா இங்கே என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட கண்டென்ட்டோட, இந்த வீடியோவோட கண்டென்ட் அவ்வளோதான். நாம் வந்து அவங்களுடைய போயிட்டு அவங்க, ஏன்னா அவங்க பிஸ்னஸ், அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு தொழில், அதாவது அவங்க வயிற்று பொழைப்புக்கு அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒருவேளை இந்த ரெட் லைட் அங்கங்கே இருக்கிறதுனால தான் ஒருவேளை இந்த பாலியல் வன்கொடுமையெல்லாம் குறைதோ என்னமோ போல். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் மிகப்பெரிய ஒரு சல்யூட் பண்ணி தான் ஆகணும். சரி, அப்படிலாம் பேசிட்டு நம்ம சொல்லினோம்னு வச்சுக்கோங்க, இங்கே உள்ள அந்த இயற்கை வளத்தெல்லாம் யாருங்க பேசுறது அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கெல்லாம் அந்த இயற்கை வளமும் சரி, அந்த மேகங்களும் சரி பார்க்கும்போது செம்ம அட்டகாசமாக இருந்தது. அப்படியே அந்த இயற்கையோட அப்படியே ட்ராவல் பண்ணும்போதும் சரி, அப்படியே ஜில்னஸ் காற்றோட வா வேறு லெவலுங்க. இங்க பாருங்க, கொக்கோ கோலா கம்பெனி நினைக்கிறேன், கோகோ கம்பெனி, சாரி கொக்கோ கோலாவில் அந்த கம்பெனி தாங்க, மிகப்பெரிய கம்பெனி நினைக்கிறேன். அந்த கம்பெனி இங்கிருந்தால் வந்து தமிழ்நாட்டுக்கும் சரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லும் வந்து இங்கே ஜூஸ் அந்த கம்பெனி தான் இங்கேருந்து தான் வந்து செப்பரேட்டாக எல்லாத்துக்கும் இதாகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே நான் ட்ராவல் பண்ணும்போது அந்த மேகம் அந்த வியூ பாயிண்ட்லாம் வந்து அட்டகாசமாக இருந்தது. வேறு லெவலுங்க, அதுவும் சொல்கிறது வார்த்தையே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இன்னொரு இடம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னொரு இடம்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த எப்படி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த இயற்கையோட அந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா அப்படி வேறு லெவலுங்க. அப்படியே அந்த ஸ்டெப்பில் அப்படியே பாருங்கள், அந்த முன்னாடி தான் பாருங்கள், நல்லா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி வந்துருச்சு பாருங்கள். இந்த இடம் தாங்க அப்படி செம்மையாக இருந்தது, வேறு லெவலாக இருந்தது. இந்த இடம் பார்க்கும்போதும் சரி, அவ்வளோ ஒரு என்னடா இப்படிலாம் இருக்கா அந்த இடம், நம்ம இத்தனை நாள் பார்க்க முடியலையே அப்படின்ட்டு ஒரு மனசுக்குள்ளே கொஞ்சம் வேதனை தான் இருந்தது. ஆனால் அது பார்க்கும்போது சந்தோஷம், ஒரு வேளை பார்த்துருந்தா எப்படியோ ஒன்று அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, அது மேலே வந்து விளையாட்டு கிரௌண்ட் நினைக்கிறேன், விளையாட்டு இது நினைக்கிறேன். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு, பசுமையாக. அங்கே பாருங்க, வேற லெவலாக இருக்குது. அப்படியே அந்த கல்லால் அப்படியே அந்த கட்டாரம் கட்டியிருக்காங்க. ஸ்டெப்லாம் பாருங்க, செம்மையாக இருக்குது. அது கீழெல்லாம் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, அந்த புற்கள் அப்படியே அந்த பசுமையாக பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இதாக இருந்ததுங்க. அது பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஒரு ஈவினிங் டைம் தாங்க. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மணி ஒரு 5 மணி இல்லை ஒரு 5:15 இருக்கும். அப்படி ட்ராவல் பண்ணும்போது செம்மையாக இருக்கும். அந்த கிளைமேட்டும் பார்க்கும்போதும் சரி, அந்த இயற்கையும் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து மதிய நேரத்தில் ட்ராவல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வெயிலில் வந்து சரியாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனால் ஈவினிங் டைம்லும் சரி, மார்னிங் டைம்லும் சரி, செம்மையாக இருக்கும் ட்ராவல் பண்ணும்போது. இங்கே பாருங்கள், ஒரு மலையை குடஞ்சி மண் எடுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இயற்கை வளத்தை இங்கே அழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா இயற்கை வளத்தை வந்து பாதுகாக்கிறாங்க. என்ன தாங்க சொல்கிறது, ரெட் லைட் ஏரியா வந்தாச்சுங்க.